ttvdhinakaran நான் பர்சனலாக அவர் இன்னொருத்தர்கிட்ட பேசினது, எடப்பாடி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அவங்க கட்சிக்கார்ட்ட சொல்லி, அது டிடிவி காதுக்கு போய் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாராம். நீங்கள் சொல்கிறபடிலாம் நான் கொண்டு போய் ஏடிஎம்ல சேர்க்கலாம் பேச முடியாது, ஒரு மரியாதையில் சேர்ந்துருக்கோம் அவ்வளோதான். ஓவராக அந்த வேலைலாம் பண்ண முடியாது. ஆனால் <clears throat> நின்று நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவமான ஒரு அமைச்சர் பதவி வேணால் நான் எடப்பாடிகிட்ட பேச முடியும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. நாளைக்கு congress தாவே கட்ட போட்டுமே எப்படி வண்ட வண்டையாக திட்டுறாங்க பாருங்க. திருமாவளவன் திட்டாது திட்டா கட்டு விரியன்னாரு கலைஞரை. நம்ம ஆள் டார்ச் லைட் எடுத்து டிவியை உடச்ச மாதிரி சவுண்டு போட்டு நம்மளெல்லாம் நம்ப வச்சாரா இல்லையா? இந்து பத்திரிகையுடைய சேனல்னு தனியாக எதுவுமே இல்லை இல்லை இல்லை.
யூடியூப் சேனல் வருது வருது இங்கிலீஷ்ல வருது, த ஹிந்து ஒரிஜினல்ஸ்னு வருது.
நான் கேட்குறேன், ஒரு டிபேட்டு என்ன விமர்சனம்? ஆளுங்கட்சி ஆள், பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர், நெறியாளர், அஞ்சு பேர் சேர்ந்து BJP இல்லை ADMK இல்லாட்டி தவெக யாராவது ஒருத்தனை வச்சு அடிக்கிறது இதானே டிபேட்டு. அவர் அரசியல் தலைவராக வந்திருக்காரு, அவர் அரசியலை தான் நம்ம பேசணும்.
ம்.
நான் சொல்கிறது ஒரு அரசியல் கட்சியாக அந்த கட்சி ஒரு இதுவும் இல்லை. நம்ம ஆள் நாளைய முதல்வர் எங்கேயாகிறாரு எனக்கே தெரியாதுங்க, அவ்வளோதான். ஜான் என்ன சொல்கிறாரோ அதாங்க. அவர் என்ன சொல்கிறாரு? டெமிகாட். டெமிகாட்னு என்னங்க அர்த்தம்? இது வாங்கி கொடுத்தது எடப்பாடி, நான் வந்தேன்றதை இது பண்ணாதீங்கன்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அஞ்சு ஹவர் வந்து காத்து இருந்திருக்காங்க. எதுக்கு? மாஸ்டர் படத்துக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்கப்பைசின்னு இருந்த இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்ட புண்ணியமா. மக்கள் எப்படி செத்து போனால் பரவாயில்ல, கொரோனா பரவுனா பரவாயில்ல, எனக்கு லாபம் வரணும், அப்படிப்பட்ட புண்ணியமா போய் கேட்குறாப்புல.
News Picks India channel நேயர்களுக்கு வணக்கம். தினகரன் அவர்களும் எடப்பாடி அவர்களும் அண்ணன் தம்பின்ற ரீதியில முதல் பிரதமர் வந்தப்ப மேடையில எல்லாம் பேசினாங்க. ஆனா அதுக்கப்புறமா தேனியில தினகரன் அவர்கள் சொல்லும் பொழுது, தேனிய ஜெயலலிதா எப்படி தத்தெடுத்தாங்களோ அந்த மாதிரி தமிழகத்தை மோடி அவர்கள் தத்தெடுத்துள்ளார், ஜெயலலிதாவின் இடத்தில் மோடி தற்பொழுது இருக்கிறார் அப்படின்னு சொல் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார். அடுத்தது கூட்டணி ஆட்சியை வரவேற்கிற மாதிரியும் பேசியிருக்கார். எடப்பாடி அவர்களுக்கு பிடிக்காத விடயங்களை அதிகமாக தினகரன் பேசுகிறாரோ?
கூட்டணி ஆட்சி வரவேற்கிற மாதிரி என்ன பேசினார்?
அவர் கூட்டணி ஆட்சி தான் இருக்கணும் அப்படின்னு, கூட்டணி ஆட்சியில் பங்கு அந்த ரீதியில பேசுறாரே தினகரன் அவர்கள்.
ஆட்சியில் பங்கு அப்படின்ற வார்த்தை வந்து யார் வேணால் பேசலாம்.
ம்
congress கூட நீ சொல்லுது, இன்னைக்கு திமுக இல்லைன்னு சொல்கிறாங்க, பாஜகவுக்கும் அந்த எண்ணம் இருக்குது, பலருக்கும் அந்த எண்ணம் இருக்குது.
ம் ம் ம்
பிரேமலதாவும் சொல்கிறாங்க, வலியுறுத்தி சொல்கிறாங்க. ஆனால் இது எப்போ சாத்தியமாகுன்றது தான் மேட்ரு. ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சியில் பங்குன்றதுக்கான வாய்ப்பு congress உக்கு, பாமகவுக்கு, மற்ற கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிக்கெல்லாம் கிடச்சிது. ஆனால் அன்னைக்கு கலைஞர் வந்து congress ஆட்சி இவரை நம்பி இருக்கிறனால congress ஐ தட்டி விட்டார். கூட்டணி அப்படின்றது எப்போ வரும் அப்படின்றத நீங்கள் வழக்கமாக நடந்ததை பார்த்தீங்கன்னா, அதிமுக ஃபுல் மெஜாரிட்டி நூற்றி இருபது சீட் நூற்றி இருபத்தஞ்சி சீட்டு வந்துட்டாங்கன்னா நோ, நாங்கள் பார்த்துக்கிறோன்றவாங்க. அப்போது அது அதே மாதிரி dmk மெஜாரிட்டி வந்துட்டாங்கன்னா நோ. ஒருவேளை அதிமுக நூறு தொகுதி மற்றவர்கள் இவங்க நம்பி இருக்காங்கன்னா கண்டிப்பாக துணை முதல்வர் பாஜகவுக்கு வேண்டும், மற்றவர்கள் கீ போஸ்ட்டு வேணும், எனக்கு அமைச்சர் வேணும், வாரியம் வேணும், அது வேணும்னு நெருக்குவாங்க. அதெல்லாம் சேர்ந்து தான் அவர் போகணும். சேம் இதே தான் இங்கேயும் congress துணை முதல்வர் கேட்பாங்க, மற்றவர்களும் அமைச்சரவையில் பங்கு கேட்பாங்க. ஒருவேளை கம்யூனிஸ்டுகள் கேட்காம இருக்கலாம், இந்திய கம்யூனிஸ்ட் விட மாட்டாங்க, அவங்க கேட்பாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கேட்காம இருக்கலாம். அதனால் அப்படி தான் போகும். இதெல்லாம் இல்லாமல் தனி மெஜாரிட்டினா பிரச்சனை இல்லை. இதுதான் கிளியர் கட்டு இமேஜ்.
சார், தினகரன் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? மோடி வந்து தமிழகத்தை தத்தெடுத்து இருக்காரு, ஜெயலலிதா இடத்துல மோடி அவர்கள் இருக்காரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தினகரன் சொன்ன விஷயங்கள் அவருக்கு என்ன, மோடி சொன்னனால தான் நான் உள்ளே வந்தேன்னு சொன்னார்.
ம் ம்
உண்மை, அதான் உண்மை. பாஜக வந்து இங்கே ஒரு மாபெரும் கூட்டணி, இது என்டிஏ இதில் பீகாரில் அமைஞ்ச மாதிரி அமையணுன்றதுல அவங்க முன்முயற்சி எடுக்கிறாங்க. அந்த கூட்டணியுடைய அந்த இவங்க ஜெல்லாவில்னாங்கல்ல, அந்த ஜெல்லுடைய அர்த்தம் என்னென்னா, நீங்கள் பேசிக்கங்க, என்ன சீட்டுன்றதை பேசிக்கங்க, நான் வந்து அதை சாங்ஷன் பண்ணுறேன். ஆனால் இப்படி தான் பண்ண முடியும். இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன சொல்கிறாரு, உள்ளெல்லாம் சேர்க்க மாட்டோம், நீங்கள் கூப்பிட்டு வேணால் வச்சுக்கிங்க, ஒரு மூணு சீட்டு தரேன், தாமரையோ குக்கரோ ஏதாவது நின்று போட்டோம், எனக்கு ஆட்சேபணம் இல்லை, ஆனால் இதுக்குள்ளே வரக்கூடாது, ADMK நாங்கள் தான் அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். அதில் ttvdhinakaran நான் பர்சனலாக அவர் இன்னொருத்தர்கிட்ட பேசினது, எடப்பாடி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அவங்க கட்சிக்கார்ட்ட சொல்லி, அது டிடிவி காதுக்கு போய் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாராம். நான் வந்து நம்ம கட்சி வரத்துக்கும் நான் வரத்துக்குமே டிடிவி வந்து அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவரை வந்து நம்ம கூட்டணியில் வந்தார்னா அவருக்கு சீட்டை கௌரவமாக கொடுத்து அவரை நம்ம நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயத்தை டிடிவிட்ட கொண்டு போயிருக்காங்க. அவர் உண்மையிலே நெகிழ்ந்து போயிருக்காரு. டிடிவிக்கு ராஜ்யசபா எம்பி கொடுக்கறதுக்கான முயற்சி போய்கிட்டு இருக்கு
BJP யின் வாயிலாக
வாயிலாக. இல்லை இல்லை ADMK ராஜ்யசபா சீட்டு கொடுத்துரும், கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்கன்றீங்களா?
இல்லை அதுதான் அப்படி தான் வரப்போகுது.
ம்
அப்படி வந்தால் அவருக்கு மத்திய அமைச்சர்கள் ஏதோ ஒரு இது கொடுக்குற மாதிரி ஒரு கௌரவமான இது பண்ணுறதுக்கான வேலையை நான் பண்ணி கொடுக்குறேன். ஓபிஎஸ்க்கு டிடிவி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் பொறுமையாக நீங்கள் சொல்கிறபடிலாம் நான் கொண்டு போய் ஏடிஎம்கேல சேர்க்கலாம் பேச முடியாது, ஒரு மரியாதையில் சேர்ந்துருக்கோம் அவ்வளோதான், ஓவராக அந்த வேலைலாம் பண்ண முடியாது. ஆனால் நின்று நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவமான ஒரு அமைச்சர் பதவி வேணால் நான் எடப்பாடிகிட்ட பேச முடியும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை மீறி இவர் உருண்டு திரியிறார். யார்? ஓபிஎஸ். அவருடைய எண்ணம் என்னன்னா, இப்போ சொல்கிறேன், நான் அதிமுக அதிமுக வரணும்னா விடமாட்டேன் விடமாட்டேன்னு வாங்கல்ல, கடைசி இதை சொன்ன காரணமாக வச்சுக்கிட்டு பாருங்கள் இதெல்லாம் பண்ணனால தான் சொல்லிட்டு டிஎம்கேல போய் சேர்ற எண்ணமும் அவருக்கு இருக்குது.
ஏன்னா இவர் ஒரு கட்டையை போட்டார் கரெக்டாக டிடிவி. மூன்று முறை முதல்வராக இருந்தவர் போய் ஒரு கட்சியில் எதிர்கட்சியில் போய் சேரலாமான்னு. இப்போ அதுக்கு மாற்றா என்ன பண்ணணும்? இந்த இதை கிளப்பி விட்டா பாருங்க ஏடிஎம்ல சேர்க்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு. நீங்கள் என்னென்ன பாடுபடுத்துனீங்கன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். லாக்டவுன்லேயே
இல்ல, கரூர் விவகாரம் சம்பந்தமா Vijay அவர்களை பத்தி என்ன சொன்னார் எடப்பாடி அவர்கள்?
உங்கள் சைடு தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுன்ட்டார்.
ம்.
நீங்கள் தப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது. நாங்கள் சொன்னது காவல்துறை இருக்கு இருக்குன்றது. அன்னைக்கு சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்டை நேற்று மறுபடியும் சொல்கிறாரு. அவர் Vijay கரெக்டுன்னெலாம் சொல்ல வரல. மூணு பேருக்குமே அந்த பொறுப்பு இருக்குன்னு தான் திரும்ப திரும்ப சொல்கிறார். Vijay க்கு மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க. அதோடைய அர்த்தம் என்னென்னா, ஏய் அவரு மட்டும் போட்டு எப்படி அடிப்ப, அப்போ உனக்கு பொறுப்பு இல்லையா? உன்னை நம்பி தானே அந்த ஜனங்க வருது, போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டு தெரியுமான்னு கேட்டார். காவல்துறை ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டு ஒரு பாடம். ஏன்னா அவர் ஐபிஎஸ். அப்போ கீழே இருக்கிற அதிகாரிகள் எல்லாருக்குமே க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி தெரியும். ஸ்டாம்பேட் ஆக போகுதுன்னா அவங்களுக்கு தெரியும். எத்தனை ஐபிஎஸ்ங்க அங்கே பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, அதுக்கு வந்தாங்க. ஒரு டிஎஸ்பி தலைமையில் எப்படி போடுவீங்க? ஒரு பக்கம் லாக் ஆகுது, இன்னொரு பக்கம் வெளியேற இடத்துல பைக் பார்க்கிங் இருக்குது. அப்போ அந்த மக்கள் வெளியேறதுக்கு என்ன வழி? இந்த மாதிரி ரொம்ப நுணுக்கமாக annamalai பேசினார். ஒரு முதல்வராக இருக்கிறவர் நாளைக்கு, இன்றைக்கி எதிர்கட்சி தலைவர் நாளைக்கு முதல்வர் ஆவார். நாளைக்கு இதே வழக்கு விசாரணை நடக்கும். அன்றைக்கி இவர் வார்த்தைகளை இவர் நிற்க பொறுப்பேற்றுக்கிற மாதிரி ஆகும். அதை தான் அவர் தெளிவாக பேசுகிறார்.
Vijay க்கு வந்து இவர் அடி அதிகப்படியா இவர் சட்டமன்றத்திலையும் பேசினது, முதல்வர் அவர்கள் வந்து உங்களோட கட்சிக்கு கூட நீங்க எந்த அளவுக்கு பேசுவீங்களான்னு தெரியலங்கிற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க.
ஆமாம் ஆமாம் பேசுவாங்க. என்ன இப்போ?
இப்ப வந்து அதிமுகவை ஊழல் சக்தின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் ADMK IT wing வந்து ஏறி அடிக்கிறாங்க.
ஆமாம் அடிப்பாங்க.
கரூர் விவகாரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க.
ஆமாம், ஏங்க நாளைக்கு congress தாவே கட்ட போட்டுமே எப்படி வண்ட வண்டையாக திட்டுறாங்க பாருங்க. நேற்று வரைக்கும் இவர் வைத்தியலிங்கம் என்ன திட்டு திட்டுனாரு, இன்னைக்கு அன்வராஜா திட்டா திட்டா, வைகோ திட்டா திட்டா, இன அழிப்பு பண்ண கட்சி அதற்கு துணை போகிற கலைஞர் திட்டா திட்டா, திருமாவளவன் திட்டா திட்டா, கட்டு விரியன்னாரு கலைஞரை. நம்ம ஆள் டார்ச் லைட் எடுத்து டிவியை உடைச்ச மாதிரி சவுண்டு போட்டு நம்மளெல்லாம் நம்ப வச்சாரா இல்லையா? ஒரு கலைஞரின் மகனாக வருகிறேன் அப்படின்னு ஒரு கோவம் வந்து டம்மான்னு அடிச்சுட்டு அப்படி இப்படின்னுவார். பார்த்தீங்களா இன்னைக்கு எங்கே இருக்கிறாரு? இந்த நியாயங்கள்லாம் ஏன் இந்த சைடே வரமாட்டேங்குதுன்னு கேட்குறேன். ஆ இணைந்து விட்டார் கமலஹாசன், இணைந்து விட்டார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மைக்கை போட்டு நீங்கள் இணைந்து என்ன இப்படி தானே பேசுகிறாங்க. கமலஹாசன் உள்ளாம பேசினாரே இணைஞ்சாரு அப்படின்னு வருதா?
கேள்விகள் கேட்க தானே சார் செய்யறாங்க அவரையும்.
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
ம்.
டிபேட்டோ மற்ற விஷயங்களோ அப்படின்னா அப்போவே வந்திருக்கணும். அந்த கேள்விகள்லாம் எல்லார்ட்டையும் வந்திருக்கணும். இது ஒரு நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்கன்னா சமூக வலைதளங்களில் ஓடுறதெல்லாம் நீங்கள் இவர்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மற்றவர்கள் நினைக்கிறீங்க.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பத்திரிகைகள், ஆங்கில பத்திரிகைகள், குறிப்பிட்ட தமிழ் பத்திரிகைகள்ல கரெக்டா நீங்க சொன்ன விடயங்கள்லாம் எழுதியிருந்தாங்க.
எழுதலை.
ஹிந்து பத்திரிகையிலையும் வந்திருந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் வந்திருந்தது சார்.
கா இந்து பத்திரிகை தான் இந்த கரூர் சம்பவத்தில் அரசுக்கு ஆதரவாக பயங்கரமாக இறங்கி தலையங்கமே எழுதுனாங்க.
நீங்க கமலஹாசன் பத்தி சொன்னதால நான் அந்த விடயத்தை சொன்னேன்.
கமலஹாசன் வந்து இந்த மாதிரி பேசினார்லாம் அவங்க பேசியிருக்க மாட்டாங்க.
சார், ஹிந்துவோட சேனல்லையே கமலஹாசனை உட்கார வச்சு இன்டர்வியூ எடுக்கும் பொழுது ஹிந்து பத்திரிகையினுடைய சேனல் யூடியூப் சேனல் வருது வருது இங்கிலீஷ்ல வருது, த ஹிந்து ஒரிஜினல்ஸ்னு வருது.
கமலஹாசன் சேர்ந்தார்னு இந்து பத்திரிக்கை போயிட்டீங்க, இந்து பத்திரிகையை விட்டீங்க, இப்போ இந்து சேனல் விட்டீங்க. இந்து பத்திரிகையுடைய சேனல்னு தனியாக எதுவுமே இல்லை இல்லை இல்லை. என்ன கேட்டாங்க?
ஆங்கிலத்துல இன்டர்வியூஸ்லாம் எடுக்கிறாங்க.
என்ன கேட்டாங்க?
கமலஹாசனை உட்கார்ந்து எடுக்கும் பொழுது இதே கேள்வியை கேட்டாங்க, தூக்கி போட்டு உடைச்சிங்களே, அப்புறம் நீங்க வந்து எப்படி இப்போ இதோடைய இணையறீங்க, இந்த கேள்விகள் எல்லாமே கேட்டுதான் இருக்காங்க.
ம் ம் நீங்கள் நீங்கள் ஒரு விஷயம் ஒரு விஷயம் உங்களுக்கு புரியலை. நான் சொல்கிறது விமர்சனங்கள். நீ இப்படி தான், இப்போ நீங்கள் பேசியிருந்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இப்படித்தான் இவர் வந்து போனோன்னா இவர் திட்டுறாரு, இவர் இப்படித்தான், அந்த இது இல்லை. ஜெயலலிதாட்ட ரபி பெர்னார்டு பேட்டி எடுத்தார். ரபி பெர்னார்டு வந்து பயங்கர, அந்த எல்லாருக்கும் ஒரு முன்னோடி. கேள்விகள் அவரு தான், அவரை வச்சு தான் முதல்வன் படமே எடுத்தாங்க. அவர் ஜெயலலிதாட்ட கேள்வி கேட்கும் பொழுது, நீங்கள் வந்து வந்தீங்களே எப்படி, நீங்கள் இது இப்படி தான், நெகட்டிவ் கொஸ்டின் கிடையாது. அந்த மாதிரி தான்.
சார் அப்படிதான் சார், தினத்தந்தியில மோடி அவர்களை எடுக்கும் பொழுதும் அப்படிதான். இல்ல அப்படி இல்ல சார், இப்ப எல்லா இடங்கள்லயும் ஆளுங்கட்சிக்கு சாதகமா ஒரு பயந்த போக்கு இருக்குங்கிறது உண்மை.
அப்புறம் ஏன் என்னை கூப்பிட்டு போகிறீங்க?
அண்ட் ஆளுங்கட்சி கையில தான் பெரும்பாலான ஊடகங்கள் இருக்குன்றதும்
ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பயந்த போக்கு இருப்பதுன்னா சில விஷயங்களை தொட மாட்டாங்க.
ம்
நான் கேட்குறேன், ஒரு டிபேட்டு என்ன விமர்சனம்? ஆளுங்கட்சி ஆள், பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர், நெறியாளர், அஞ்சு பேர் சேர்ந்து BJP இல்லை ADMK இல்லாட்டி தவெக யாராவது ஒருத்தனை வச்சு அடிக்கிறது, இதானே டிபேட்டு. அரசியல் விமர்சகர்னு யாரை கூப்பிட்டு வச்சுருக்கீங்க? ஆளுங்கட்சி இது பத்திரிகையாளர்னு யாரை கூப்பிடுறீங்க? நீங்கள் பத்திரிகையாளரும் தெளிவாக இருப்பாங்க, இந்த சேனலுக்கு போனால் இப்படி பேசணும், அடுத்த தடவை அப்போ தான் நம்மளை கூப்பிடுவான் அப்படின்னு. காலையில் இந்த பத்திரிகையா Vijay க்கு ஆதரவா, இந்த பத்திரிகையா எப்படி பேசணும்னு. அப்போ இந்த நரேட்டிவ்லாம் எங்கேருந்து உருவாக்கப்பட்டது? டிபேட் ஏன் எடுக்கலை? ஒரு பெண், கணவன், மனைவி, ரெண்டு வயது குழந்தை, நம்ம தமிழகத்தை நம்பி வர்றாங்க. அவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். மூன்று உடல்களும் மூன்று வெவ்வேறு இடங்களில் போடப்படுகிறது. கொலை செய்கிறதெல்லாம் நாங்கள் நான் வேடிக்கை பார்த்துட்டா இருப்போம், இப்படி நடக்க போகுதுன்னு எங்களுக்கு ஜோசியமாக தெரியும், இதில் போய் சட்டம் ஒழுங்குன்னு பேசுகிறீங்கன்னு கேட்கலாம். மூன்று உடல்களை டிஸ்போஸ் செய்வதில் ரொம்ப அழகாக மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போய் பண்ணுறாங்க. எங்கேயும் ரோந்து போலீஸ் இல்லை, எங்கேயும் யாரையும் பிடிக்கல, எதுவுமே நடக்கலை. தனக்கு எதிராக பேசுகிறவர்களை தாக்குகிற வேலை நடக்குது. இன்றைக்கி கூட ஒரு பத்திரிகையாளரை காரில் கடத்திட்டு போய் ஆளுங்கட்சி எம்எல்ஏ தாக்குனதாக செய்தி வருது. இந்த மாதிரி ஆட்சிக்கு எதிராக இடி கேஸ் நேற்று வருது. அது பெரிய அளவில் நேற்று ஒரு விவாத பொருளாக மாறுது. இந்த இடி கேஸை எடுத்து நைட்டு டிபேட் போகணுமா வேணாவா?
போடணும்.
நீதிமன்றம் என்ன சொல்லுது? இடி இந்த மாதிரி கொடுக்குது. அப்போ இடி கொடுக்குதுன்னா அவர்கள் ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒனில் இந்த இது ஆர்டிகல் தேர்ட்டி டூன்னு நினைக்கிறேன், அதில் வந்து அவர்கள் வழக்கு பதிவு சொல்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணை இப்படி போகுது, இந்த வழக்கு விசாரணை நாங்கள் வந்து அனுப்பிச்சிட்டோம், நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்றாரு. நீங்கள் என்ன விசாரிக்கணும்? எல்லா டாக்குமெண்ட் நான் கொடுத்துட்டோமேன்னு இடி சொல்லுது. நீங்கள் எதை எடுத்து வச்சுட்டு பேசுகிறீங்க? இல்லை இந்த சென்னை சட்டம் ஒழுங்கு எடுத்து வச்சு பேசுனீங்களா?
இதுக்கு பேர் தான் ஆதரவு நிலை. இன்றைக்கி தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு congress திமுக கூட்டணி என்ன ஆகும் அப்படி போகிறது. அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை இல்லாத அளவுக்கு போகிறது தன்மை வேறு, ஆளுங்கட்சி ஆதரவாக மாறுறது வேறு. டிபேட்டுகளுக்கு ஏன் எண்ணங்கள் எல்லாம் டிபேட்டு கூட மாட்டேங்கிறாங்க? எங்கேயா வச்சு வெளுத்து விட்ருவோம்,
நாங்க கூப்பிடுறோம் சார்.
எங்கேயா வச்சு வெளுத்து விட்ருவோம். எனக்கு அந்த டிபேட் மேலே நம்பிக்கை இல்லை. கூப்பிட்டவங்கள்ட்டே நான் கையெடுத்து கும்பிட்டுட்டேன். நிலைய வித்வானாக என்னால் மாற முடியாது. அதனால் இந்த மனநிலை இந்த மாதிரி ஆட்சிக்கு எதிராக இவர் பேசிட்டார், டிடிவி பேசிட்டார். ஏன்னா டிடிவி எடப்பாடி இணைய மாட்டான்னு நினச்சாங்க. அது இணைப்புன்றது வேறு மாதிரி போயிடுச்சு, அம்மாவுடைய பிள்ளைகள்ன்ற அளவு போயிடுச்சு. அப்போ அதை வந்து கிண்டல் பண்ணி எடுத்து பேசி இவர் டிடிவி போய் இந்த அப்படி பேசினார் அப்படி பேசினான்றப்போ அவரே கேட்டார், வைகோ பேசாத பேச்சார். அதனால் அங்கே பார்க்கணும் இங்கேயும் பாருங்கன்ற மாதிரி தான்.
சார், வைகோ அவர்கள் வந்து இந்த முறை உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுவாரா? அவர் தனி சின்னம் கேட்டுட்டு இருக்காரே சார், இது எப்படி போகும்?
பன்னெண்டு சீட்டு நின்னா தான் தனி சின்னம்.
ம்.
இப்போ டார்ச் வாங்கினார்ல அண்ணன், மூணு சீட்டுன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவார்? எங்கேயாவது வாடகைக்கு தான் எடுக்கணும். ஒரு ஒம்பது பேரை வாடகைக்கு எடுத்து அவங்கள டார்ச்சில் போட்டு இவர் ஒரு மூணு சீட்டு டார்ச்சில் நிற்கணும். மூணு சீட்டு அஞ்சு சீட்டு கொடுத்தா என்ன தனி சின்னம்? சுயேட்சை சின்னத்தில் தான் நிற்கணும், பொது சின்னத்தில் நிற்க முடியாது. இவர்களுக்குன்னு ஒரு சின்னம் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ தீப்பெட்டியே மாற்றணுன்னா அது முடியாது. அப்போ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சின்னம் கிடைக்கும். அது தோல்விக்கு வழிவகுக்கும். அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, நிற்க தான் நிற்கிறீங்க உதயசூரியன் நின்னீங்கன்னா நமக்கு பிரச்சனைலாம் போகணும். உதயசூரியன் நிற்கணும்னா இப்போ துரை வைகோ எம்பி, வைகோ நிற்க மாட்டார். ஒரு நின்னா திமுகவில் சேரணும். திமுகவில் சேர்ந்ததாக பொதுச்செயலாளர் கையெழுத்து போட்டு ஃபார்ம் பி ஃபில்அப் பண்ணி கொடுத்தா தான் அவர் இது. நாளைக்கு திமுக கொறடா முடிவெடுக்கிறது இவங்க கட்டுப்படணும். இதுதான் போன தடவை நடந்தது. இப்போ இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பானை சின்னம் வாங்கிட்டாங்க, அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி ஆகிடுச்சு ரெண்டு எம்பி வாங்கினதுனால. சிபிஎம் சிபிஐ தேசிய கட்சிகள், அவங்களுக்கு அதே சின்னம். புதுசாக யார் வந்தாலும் உதயசூரியன் தான். இவங்க ஏணி சின்னம் வச்சுருக்காங்க தேசிய லெவலில் முஸ்லீம் லீக்கு, அதனால் அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ மனிதநேய மக்கள் கட்சிலாம் சுயேட்சை சின்னம் தான் நிற்போம் நிற்பாங்க. இப்படி தான் நிலைமை. அதனால் வைகோ என்ன பெரிய ஊரா? தேஞ்சி தேஞ்சி கட்டரும்பாய் போச்சு. குடும்ப ஆதிக்கத்துக்கு எதிராக குடும்ப அரசியலாக எடுத்தவர் இன்றைக்கி அவரே குடும்ப அரசியல் பண்ணுகிறார். அவர் டைரக்டரு, அவர் பையன் தான் இப்போ சேர்மன் அந்த கம்பெனிக்கு. கரெக்டா? அப்படி போகுது. அதனால் வைகோலாம் பெரிய இதெல்லாம் கிடையாது, சூழ்நிலை கைதி.
ramdoss அவர்களோட நிலைமை இப்போ என்னவா இருக்கும்? Vijay உடன் பேச்சுவார்த்தை நடக்குதுன்ட்டு தகவல்கள் வந்தது. ஆனா TVK தரப்புலயே அதை மறுப்பு தெரிவிச்சு ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. ஆனா அருள் இதோட எம்எல்ஏ, பாமகவோட எம்எல்ஏ வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவர் வந்து சுமூகமா போகுன்ற ரீதியில ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
காந்தி சொன்னதை கணக்குலேயே வச்சுக்கோங்க.
ஆ
காந்தி அவங்க இவர் ramdoss மகள் சொன்னதை பார்க்கலையா நீங்கள்?
ஆ என்ன சொல்லுங்க?
நோ,
ம்.
ஐயா ரெண்டு நாள் அறிவிப்பார்.
அதுவும் Vijay வந்து ரொம்ப கடுமையா விமர்சித்தவங்க இல்லையா? ஒரு காலத்துல அவரோட படக்காட்சிகள்ல வந்து அ புகைப்பிடிக்கிற மாரி எடுக்கணும், விமர்சனம் பண்ணாங்க.
அது நடிகர் Vijay விமர்சனம் பண்ணாங்க. நீங்கள் அதை பிரித்து பாருங்கள். நடிகர் Vijay பண்ணாங்க, அவர் அரசியல் தலைவராக வந்திருக்காரு, அவர் அரசியலை தான் நம்ம பேசணும்.
ம். ம்.
நான் சொல்கிறது ஒரு அரசியல் கட்சியாக அந்த கட்சி ஒரு இதுவும் இல்லை. ஒரு என்னது தேர்தல் பிரச்சார இதுன்னு ஒன்று கிளம்புறாங்க. அந்த பிரச்சார சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி காலையில் இங்கே டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு அங்கே, இடையில் அந்த கோயிலில் பூஜை பண்ணுறோம், மறுபடியும் மத்தியானம் மூணு மணிக்கு ஒருத்தர் டிஃபன் சாப்பிட்றோம், மறுபடியும் ஆறு மணிக்கு இந்த பூஜையில் கலந்துக்கிறோம், நைட்டு இது இரவு வந்து ஒரு இடத்துல போய் டின்னர் சாப்பிட்டு அங்கே தங்குறோன்ற மாதிரி காலையில் திருவள்ளூர், இங்கேருந்து சென்னையிலேருந்து நாற்பத்தி நாலு நிமிடமாக, அது முடித்தோன்னே வேலூர் எண்பத்தெட்டு நிமிஷம், அது முடித்தோன்னே வாணியம்பாடி ஒரு அரை மணி நேரம், ஆம்பூர் அரை மணி நேரம், நைட்டு கிருஷ்ணகிரி இரவு தங்கல், இப்படியே ஒரு போட்டு இருபத்தாறாந்தேதி போகிறதா இருந்தது. இதில் எங்கேப்பா பிரச்சாரம் பண்ணுவீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை, அப்படியே போயினே இருப்போம். இப்படி போட்டால் அப்படி தானே போனோம், வேற என்ன? நாளைக்கு போட்டாலும் அதுதான். நாளைக்கு இன்றைக்கி annamalai சென்னையில் இருப்பார், நாளைக்கு கோயம்புத்தூரில் இருப்பார், இவர் கோயம்புத்தூரில் இருப்பார், இல்லை மதுரையில் இருப்பார், seeman இங்கே நாளைக்கு சென்னையில் இருப்பார். ஒவ்வொருத்தரும் வயசான காலத்தில் ஓபிஎஸ் அங்கங்கே உருண்டுன்னுக்கிறாரு. அவர் கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி குழப்பத்தில் இருக்கிறாரு. குளுக்கோஸ் எதுனா பிச்சு போட்டு போயின்னு இருக்கிறாரு,
தனிமரம் தோப்பாகாதுன்ற மாரி தனியா நின்னுட்டாரு இப்போ.
தனி மரமாக சுற்றின்னு இருக்கிறாரு. அதில் வேற ஏய் இந்த பசங்க படுபாவி பசங்க பேச்சை கேட்டால் நான் தர்மயுத்தம் டூவை தொடங்கினேன் அப்படின்றாப்புல, என்னை விட்டு போயிட்டானுங்க, அவர் போயிட்டாருன்னு புலம்பின்னுக்கிறாரு. அவரே பார்த்தீங்கன்னா பெரிய குளத்தில் இருப்பார், காலைல சென்னைக்கு வந்துடுவார், இங்கே மைக் போட்டால் பேசுவார், அங்கே மைக் போட்டால் பேசுவார். நம்ம ஆள் நாளைய முதல்வர் எங்கேயாகிறாரு எனக்கே தெரியாதுங்க. அவ்வளோதான். ஜான் என்ன சொல்கிறாரோ அதுதாங்க. அவர் என்ன சொல்கிறாரு? டெமிகாட். டெமிகாட்னு என்னங்க அர்த்தம்? இதை சொல்லுங்களேன், அந்த வாசகர்கள் சொல்லுங்களேன். டெமிகாட்
கடவுளுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடியவங்க.
கடவுளுக்கு இணையானவரா?
அடுத்து.
பிரபஞ்சத்தின் மகன்.
ம்.
அவர் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறாராம். அட்மின் யாருப்பான்னு கேட்டேன். காடு தான் அப்படின்றாங்க. டேய் என்னையா முத்திச்சான்னு. தலைவரே சீரியஸாக சொல்கிறேன், இப்போ தான் வாட்ஸ்அப்பில் தகவல் வந்துச்சு, உங்கள் வெற்றி யாரும் தடுக்க முடியாதுன்னு கடவுளை மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறாருன்னு பேசினார். அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாப்லையாம்.
சரி, இப்ப TVK தரப்புல இருந்து உண்மையிலே ஏதாவது முயற்சிகள் எடுக்கப்படுதா? இப்ப வந்து ramdoss அண்ட் நாம் தமிழர் கட்சி கூட கூட பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு நடுவுல தகவல்கள் வந்துட்டு இருந்தது. இப்போ Vijay அவர்களுடைய அப்பா congress க்கு அழைப்பு விடுத்தது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது மூன்று அணியா சுருங்கறதுக்கு ஏதாவது ரிமோட் பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
Vijay யோட அப்பா தாவேகால என்ன பொறுப்பில் இருக்கிறாரு?
இதேதான் மாணிக்கம் தாகூரும் கேட்டாரு.
ஆ
அப்பா சொன்னது அண்ணன் சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, அவர் கட்சி உறுப்பினரா அப்படின்னு கேட்டாரு.
கடைசியாக கடைசியாக அவர் Vijay எப்போது சந்தித்தார்?
அதுவும் நல்ல கேள்விதான்.
மலேசியாவில் பார்த்தார்.
உம்
அப்புறம் கிடையாது. இதுதான் நிலமை. இன்னொன்று, அவர் தெளிந்த அரசியல்வாதி, அவர் நல்லா அரசியல் தெரியும், அவர் நல்லா அழகாக கொளுத்தி போட்டார். வரலாற்று இதை பயன்படுத்திங்கன்னார். உண்மைதான். ஆனால் நீ யார் நைனா, இப்போ நம்மளே போடுறோம் இந்த மாதிரி, நான் நீ யார் சொல்கிறதுக்கு, நீ வேணால் கட்சி ஆரம்பிச்சுக்க. தோடா இவர் வந்து நமக்கு சொல்கிறாரு. இந்த மனநிலையில் தான் இருக்கிறாங்க. யார் இந்த மனநிலையில் இருப்பா தெரியுமா? தன்னை பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிறவனோ அடி முட்டாளன் தான் அந்த மனநிலையில் இருப்பான். பெரிய அறிவாளிமா நினச்சிக்கிட்டு நம்ம போய் பேசினாலே நம்மளை எப்படி பார்ப்பான், போயா அப்படின்னுவான். அடி முட்டாள் நீங்கள் என்ன பேசினாலும் ஒன்று ஏற்றுக்கிட்டு அடுத்த செகண்ட் அவன் செய்கிறத தான் செய்வான். அவனுக்கு எதுவுமே தெரியாது, தப்புன்னு சொன்னால் கோபம் வரும், நம்மளை வேறு அர்த்தம் கற்பிப்பான். சேம் அதே தான் நடக்குது இவர்கள் கட்சியில். என்னென்னா யாருக்குமே அரசியல் தெரியாது. அரசியல் தெரிஞ்சவர்கள் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், ஜேசிடி பிரபாகரன், இந்த மாதிரி. செங்கோட்டையனுக்கு என்ன மரியாதைன்னா, அவர் கடைசியாக எப்போ Vijay பார்த்தீங்கன்னா, இப்போ அவரை கேட்டிங்கன்னா பார்த்தனே எப்போ அன்னைக்கு நடந்துச்சே ஆலோசனை கூட்டம் இருபத்தஞ்சி அன்னைக்கு பார்த்தேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்கல. இதுதான் அவர் நிலமை. ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு, அதில் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி செங்கோட்டையன், அவர்கிட்ட கேட்டால் என்ன மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, இதை இப்படி இப்படி அணுகணும், இந்தந்த பிரச்சனையெல்லாம் இது பண்ணணும். இன்னொன்று அவருக்கு எல்லா அமைப்புகள் தெரியும், தொழிற்சங்கங்கள் தெரியும், அவரை சேர்க்கவே இல்லை. சுற்றுப்பயண பிரச்சார குழு இருக்குது, நல்லா பேசக்கூடிய ஆள் இவர், பிரச்சார குழு தலைவர் நாஞ்சில் சம்பத், அவர் அதில் இல்லை. அப்புறம் இன்னொரு குழு ஏதோ ஒன்று அமிச்சாங்க, தேர்தல் குழுன்னு ஏதோ ஒன்று அமிச்சாங்க. அந்த குழுவில் ஆதவ அர்ஜுனாவே கிடையாது, அவர் தான் தேர்தல் மேலாண்மையுடைய பொதுச் செயலாளர். இதில் என்னென்னா ஒவ்வொன்றுத்துலையுமே இவர்களுக்குள்ள கோஷ்டி, நீ இருக்கக்கூடாது, நீ பேர் வாங்கிடக்கூடாது, நீ மேலே ஏறிடக்கூடாது, நீ தலைவர்கிட்ட பேசிடக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் ரெண்டு தடவை சொல்கிறாரு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, என் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்களெல்லாம் மக்கள் நம்பணுன்றாரு. யாரா கீழே இருக்கவங்கள பார்த்து
அப்புறம் கீழே இருக்கிறவங்கள பார்த்து நீங்களா வேலை செய்யணும், மேல இருக்கிறவங்கள பார்த்து நீங்களா செய்ய விடணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு.
விடணுன்றாப்புல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது இப்போ நேற்று ஜூனியர் விகடனில் ஒரு நியூஸை போட்டிருக்காங்க, மகிழ்ச்சியான ஒரு தலைவர் ஃபுல்லாக கல்லா கட்டுறாரு, ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் கட்சிக்கு, ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் கட்சி கொடுக்கணும்னு. அதில் இருக்கிறவன் எல்லாம் நேற்று மாவட்ட செயலாளர் கூட்டம் சென்னையில் நடந்தப்போ ஒருத்தர் சொல்ல, நான் ஆட்டோ டிரைவரு, நான் டிரைவரு, நான் சாதாரண நிலைமையில இருக்கேன். அந்த அம்மா திருவிக்கா நகரில் ஒரு பொண்ணு பாவம், இருக்கிறதுலே ஒரு நல்ல புடவை அதை கட்டிட்டு வந்துருக்குது அன்றைக்கி. அவ்வளோதான் அவங்க நிலமை. அவங்கள்ட்ட போய் ரெண்டு கோடி கொடுத்தாங்க போவாங்க, தெருக்கோடி வேணால் தெரியும் சார்னுவாங்க. அப்போ அவர்களை தேர்தலில் நீ நிற்க வேணான்னுவாங்க. நல்லா ஒரு பணக்காரனை பார்த்து கூட்டுவான்னுவாங்க. அவன் கூட்டிகிட்டு வந்து அவனை பணக்காரன் போட்டு வசதி கொடுத்து எல்லாம் நின்று வேட்புமனு தாக்கல் பண்ணி வேட்பாளரை அறிவித்த உடனே மற்ற கட்சி அவங்கள விலைக்கு வாங்கிடும். இருக்கும் நிலையிலே இருக்கும் இடத்துலேயே நான் கட்சி மாறணும்னு மாறிடுவான். சரி, அதை மீறி அவன் எம்எல்ஏ ஆகி ஜெயிச்சிட்டான்னா ஈஸியாக அப்படியே தட்டி தூக்கிடுவாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த கட்சியை பிரச்சாரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தலைவர் தளபதி தான் முன்னாடி வரணும். ஒரு தளபதியாக வந்து நான் பிரச்சாரத்துக்கு வருவேன்னு. இன்னும் பாருங்கள், அந்த சினிமா அந்த பட விவகாரத்தை சுற்றியே தான் ஒரு மைண்ட் இருக்குது.
யூஏ சான்றிதழ் இருபத்தேழு கட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறமா, ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க ரெஃப்யூசல்ங்கிற விஷயத்தை தெரியப்படுத்தல.
அது வந்து சென்சார் போர்டுல அன்னைக்கே பண்ணியிருக்கணும். இல்ல குறைந்தபட்சம் ஒன்று ரெண்டு நாட்கள்லாவது பண்ணியிருக்கணும். அது பண்ணாதது தான் வந்து இவ்ளோ பிரச்சனைகளுக்கு காரணமா Vijay தரப்புலயும் சொல்றாங்க.
நேற்று நேற்று இம்ரான் உல்லா போட்ட ட்வீட்டில் அந்த லெட்டர் வந்திருக்கு, பார்த்தீங்களா?
ம். இல்ல என்ன சொல்லுங்க சார்.
அதான் நீங்கள் சொன்ன அந்த இருபத்தேழு கட்டு எல்லாம்.
ம்.
அதில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இருபத்தேழு கட்டு பண்ணிவிட்டு ரெஃப்யூசல் கிடையாது, மறுபடியும் ரிவைஸ்க்கு போகணும். அந்த படக்குழுலேயே டைரக்டர் ஹெச் வினோத்லேருந்து பலரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரச்சனை வரும், அறுபது நாளைக்கு டைம் இருக்குது, அறுபது நாளைக்கு முன்னாடியே நம்ம நவம்பர்லேயே அனுப்பிச்சிடலாம் இதை அப்படின்னு சொல்லுதும் யாரும் கேட்கல. தட்கல்ல போடுறீங்க, தட்கல்ல இத்தனை காட்சிகள் வெட்டணுன்றாங்க. வெட்டின பிறகு மறுபடியும் ரிவைஸ் கமிட்டி போகணுன்னு இவங்க அந்த வெட்டினது கொடுத்தது இதுலையே இவங்களுக்குள்ள பிரச்சனை. அதை தான் நேற்று சொ நேற்று போட்டிருக்காங்க. அதில் இவர்கள் சாவகாசமாக போயிட்டு கீட்டு வந்து கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு ரிவைஸ் கமிட்டி போகணுன்னு அஞ்சாந்தேதி இவர்களுக்கு கடிதம் கொடுத்தோம் நாங்கள். இவர்கள் அதை பற்றியே கண்டுக்கல. ரொம்ப சிம்பிள், அழகாக போய் அந்த படக்குழு பார்த்து ரிவைஸ் கமிட்டி போடுங்க சார், ஏதாவது இருந்தால் பார்த்து பண்ணிக்கலாம் சார், ஒன்பதாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் சார்னு அப்படி தான் போனோம்.
சார் ஆனா ரிவைஸ்டு கமிட்டியில அவ்வளோ சீக்கிரம் இரண்டு மாதங்களாவது அதுக்கு டைம் எடுக்கும்.
பராசக்தி
ஒன்பதாம் தேதி உங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணது தான் வந்து நெருக்கடிக்கு காரணமா இருந்திருக்கு. ஆனா ரெஃப்யூசல்ங்கிறத என்னைக்கு படம் பார்த்தாங்களோ அன்னைக்கே சொல்லாம இருந்ததும் வந்து ஒரு பெரிய அப்படிதான் நடக்கும் சார், வழக்கம் அதுதான்.
ஆமாங்க, க அவசியம்லாம் இல்லைங்க, அப்படிலாம் அவசியமோ சட்டமோ வழக்கம் அதெல்லாம் இல்லை. அவங்க சொன்ன பல வழக்கங்கள் இருக்குது நடைமுறையில். நீங்கள்
இல்ல அதுவும் ரெஃப்யூசல்னு சொன்னவரு படத்தை பார்த்து முடிச்சு எல்லாம் ஒத்துக்கிட்டு அப்புறமா மனசு மாறிட்டேன்னு வந்து ரெஃப்யூசல்னு சொன்னது எந்த விதத்துல நியாயம்?
அதுக்கப்புறம் மனசு மாறின ரெஃப்யூசல்னா ஒரு புகார் வருதுங்க, நாங்கள் ரெஃப்யூசலுக்கு போகிறாங்க, அவ்வளோதான்.
அந்த மாதிரி வழக்கம் இல்ல சார் ஆக்சுவலி.
இல்லைல்லாம் கிடையாது, இது வரைக்கும் நடக்கலை. எல்லாமே சுபமாக போனப்போ உங்களுக்கு எதுவுமே தெரியல.
சார் பொதுவா அந்த நீங்க சொல்றது சரிதான் சார். அப்படிதான் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் பேசி செயல்படுவாங்க. ஆனா ஒரு அரசியல் அழுத்தம் இருந்து வேணான்னு முடிவு பண்ண இடத்துல என்ன பேசினாலும் வேலைக்கு ஆகுமாங்கிறது தெரியல.
நடக்கும் நடக்கும் நடக்கும். மெர்சல்.
ஏன்னா ஒரு ரெஃப்யூசல்ங்கிறத ஒரு கமிட்டி மீட் பண்ணாங்கன்னா அப்பவே தெரிய வந்துடும். உடனடியா ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் தெரியப்படுத்துவாங்க. இந்த விஷயத்துல இவ்வளோ நாள் தள்ளி வச்சு சொன்னதுல அரசியல் விளையாடி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி, நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். நான் இன்னொரு அரசியல் தாங்க பண்ணுவாங்க, அவியலா பண்ணுவாங்க.
ஆமா சார். ஆனா இப்ப படம் வந்து என்ன ஆகும்? ஏன்னா இது திரும்ப வந்து ஆஷா அவர்கள்கிட்டயே வந்திருக்கு. சென்சார் போர்டை கூப்பிட்டு விசாரிக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவங்கள கன்சல்ட் பண்ணல அப்படின்ட்டு.
சரி, இப்போ நான் கேட்குறேன், சிங்கிள் ஜட்ஜி விசாரித்ததை டபுள் பெஞ்சு ரத்து பண்ணிடுச்சு, மறுபடியும் அதுக்கு சிங்கிள் பெஞ்சுக்கு அனுப்புகிறாங்க.
ம். ஆமா.
வேறு ஏதாவது முடிவு பண்ண வேண்டியதானே?
ம்.
இது ஒன்றும் இவருக்கெல்லாம் புதுசு கிடையாது.
சரி, இப்ப படம் வருமா சார்?
வரும் February second week third week அந்த மாதிரி வரும்.
அந்த மாதிரி வந்துரும்.
இப்போ இவர்கள் வந்து நான் ஒன்று சொல்கிறேங்க, நான் இவர்களை இது பண்ணுறது சொல்லலை.
எலெக்ஷன் கமிஷன் ம்.
அரசியல்னால் அப்படி தான் இருக்கும். எம்ஜிஆர் பார்க்காத அரசியலா? உலகம் சுற்று வாலிபன்லேருந்து பல பிரச்சனை சந்திச்சிருக்காரு.
ம்.
நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, சித்தாந்த எதிரின்ட்டீங்க, அது இதுன்ட்டீங்க. அவர்களை நீங்கள் பயன்படுத்துனீங்களா இல்லையா? பேச்சுவார்த்தை போனீங்களா இல்லையா? கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ணீங்களா இல்லையா?
அதெல்லாம் BJP அதிமுக சொல்றாங்க. தவெக தரப்புல இருந்து யாரும் எதுவும் ஒத்துக்கல.
மறுக்க சொல்லுங்கன்ட்டேன் நான் பல தடவை சொல்லிட்டேன். எங்கே நடந்ததுன்னு நான் சொல்லிட்டேன். பட்டினப்பாக்கத்தில் அவர் வீட்டில் வச்சு நடந்தது. நாங்கள் யாருடனும் கூட்டணி இல்லை, தவறான செய்தி போடுற மறுத்தீங்களா? அவங்களும் போய் எல்லாம் சொல்லி பார்த்துருக்காங்க, இல்லைங்க வந்தால் நல்லா இருக்கும், வந்தால் நல்லா தாங்க இருக்கும். ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளை வந்து கூப்பிட்டு வச்சுலாம் நான் ஆளாக விரும்பலைங்க.
பார்த்துக்கலாங்க. அவர் தனியாக நின்னாலும் அது கண்டாங்க, விடுங்க. தனியாக நின்னாலே நாங்கள் வந்து இத்தனை தொகுதி வரும்னு எண்ணிக்கையே சொல்லியிருக்காரு. இல்லை வர்றாருன்னா பேசுங்க, இவ்வளோ தான் தொகுதின்ட்டாப்புல. அவர் அதிலலாம் ரொம்ப உறுதியான ஆள். நீங்கள் அமித்ஷா வந்து என்டி இது டிடிவியை உள்ளே கொண்டு வாங்க, நமக்கு ஐபி ரிப்போர்ட்டு இது இதுன்னா முடியவே முடியாதுன்ட்டார். இருபத்தஞ்சி தொகுதிகள் இழந்தாங்க. உண்மையாக பொய்யா? அப்போது இந்த விஷயத்தில் இப்படி சொன்னோன்னே அவர்கள் சொல்லிட்டாங்க, இவ்வளோ தான் தொகுதி, எடப்பாடி இப்படி சொல்லிட்டாருன்னு. அந்த கோபத்தில் தான் BJP யை திட்டாமல் கடுமையாக இவர் திட்டிட்டு போனார், வாங்கி கேட்டினார். இப்போ கம்முன்னுக்குறாங்க. நமக்கு எதுக்குப்பா, நமக்கு எதிரி அவங்க தான்ப்பா, இவங்களெல்லாம் நம்ம தொடக்கூடாதுமா. தொட்டால் என்னன்னா வந்துச்சுன்னு தெரியுமா? நீங்கள் சொன்னீங்களே நாங்கள் ஸ்ட்ரைட்டு, அப்படி இல்லை. மெர்சலுக்கு ஏன் போனீங்க? மெர்சலுக்கு கதை தெரியும்ல, பொம்மை இதெல்லாம் காமிச்சாங்க, ரெண்டு குதிரை அது முயல் புறாலாம் காமிச்சிட்டாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், முக்கியமான பேப்பர் இல்லையான்ட்டான். எல்லாம் ஓகேப்பா, சென்சார்லாம் ஓகே, முக்கியமான பேப்பர் இல்லையா? என்னது விலங்குகள் நல வாரியத்தில் என்ஓசி வாங்கலையா? இல்லைங்க கிராஃபிக்ஸு, அது கூட நீ வாங்கிட்டு வரணும். அப்போ தான் தெரியுது இவங்களுக்கு அப்படி ஒன்று இருக்குன்னு. அப்புறம் போகிறாங்க, எங்கே இருக்குது? முன்னாடி சென்னையில் இருந்தது, இப்போ அஸ்ஸாம்லேயே எங்கே இருக்குது. போயிருக்காங்க. சனிங்க வெள்ளிக்கிழமை அதை போயிருக்காங்க. சனி ஞாயிறு லீவு, திங்கக்கிழமை வாங்கிட்டாங்க. அடித்து புரண்டு எடப்பாடிட்ட வந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயம்னோன்னா அந்த எல்லாத்தையுமே காட்சியெல்லாம் அழிங்க, நான் பேசுகிறேன், உங்களுக்கு சென்சார் கிடைக்கும்னு. நாளை காலைல ஆறு மணிக்கு ஸ்பெஷல் ஷோனா இன்றைக்கி அஞ்சு மணிக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாரு. அதுலேயே ஜிஎஸ்டி பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? இது வாங்கி கொடுத்தது எடப்பாடி. நான் வந்தேன்றதை இது பண்ணாதீங்கன்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அஞ்சு ஹவர் வந்து காத்து இருந்திருக்காங்க. எதுக்கு? மாஸ்டர் படத்துக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்கப்பைசின்னு இருந்த இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்ட புண்ணியமா. மக்கள் எப்படி செத்து போனால் பரவாயில்ல, கொரோனா பரவுனா பரவாயில்ல, எனக்கு லாபம் வரணும், அப்படிப்பட்ட புண்ணியமா போய் கேட்குறாப்புல. யார்கிட்ட? எடப்பாடிட்ட இல்லை, கடம்பூர் ஜனார்தன்கிட்ட. இல்லைங்க நான் அண்ணன்ட்ட பேசுகிறேன்னான்னு தெரில, பார்க்குறேங்க. பேசி தனி ஜீவோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்க போயிடணும். ஏன்னா அவருக்கு தெரியும் இப்படி போட்டால் பெருசாக மாட்டுவோம், தனி ஜீவோனா மாற்றிக்கலான்னு போட்டு ரெண்டு நாள் நல்லா லாபம் எடுக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்போ இந்த கொரோனா முழுவதுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இது தான் பார்த்துக்கிச்சு தெரியும்ல, எப்படி நீங்கள் பர்மிஷன் கொடுக்கலான்னு கத் ரத்து பண்ணுறாங்க. மறுபடியும் அடித்து புரண்டு ஓடுறாங்க. பார்த்துக்கலாம்பா, நம்ம தானே பார்த்துக்குறோம், சரி நீ நான் இது பண்ணிக்கோ பார்த்துக்கலான்னு. இதெல்லாம் எது நேர்மை நடைமுறையில் வருதா? அன்றைக்கி அறமற்ற முறையில் தானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணார்.
ரெண்டு பேருமே அறமற்று போனாங்கன்னு சொல்லிடலாம்.
ஆ ரெண்டு பேருமே.
இவருமே அதை பண்ணியிருக்க வேண்டாம்.
நான் இப்போ என்ன சொன்னேன், நான் தான் பார்த்து சொன்னேன்னா அறமற்ற முறையில் தானே ஹெல்ப் பண்ணான்றேன்.
நீங்க நியாயமா தான் சொல்றீங்க. ம்.
நூறு பேர் நூறு பர்சன்ட் ஆக்க போயிடுச்சுன்னா பாதிப்புனா கவர்மெண்ட்டு தானே அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளணும்.
கண்டிப்பா.
தொண்டர்களுடைய ஆர்வம் இருக்கும். ஆனால் கொரோனா பரவிடுச்சுன்னா அன்றைக்கி பண்ண அன்றைக்கி நாங்களும் எழுதணும் இது தப்பான இது அப்படின்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதுக்கு தப்பு போகிறோம்னு நாங்கள் எழுதணும். அன்றைக்கி இந்து தமிழ் நான் இருக்கிறேன், ஆட்சி நவுத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்தது எனக்கு தெரியாது உண்மையில. இப்போ சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்னு. அப்போ உனக்கு என்ன மக்களை பற்றி அக்கறை இருக்குது?
நன்றி சார். மீண்டும் வேற ஒரு தலைப்புல சந்திப்போம். வணக்கம்.
நன்றி.